அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிவன்மலை. சிவன்மலை உத்தரவு பெட்டியில அப்படி என்னென்ன பொருள்கள் வைச்சிருக்காங்க, அதன் மூலம் கடவுள் என்ன நமக்கு உணர்த்தினார் என்பதை பற்றியும், அடுத்ததாக சிவன்மலையில் உத்தரவு பெட்டியில என்ன வைக்க இருக்கிறாங்க என்பதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்தில் அருகில தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்று பெருமை கொண்ட முருகன் கோயில் தான் இதுவாகும். மூலவராக இக்கோயிலில் யார் இருக்காருன்னா, சுப்பிரமணியரும் வள்ளியுடன் ஒரு கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளிருக்கிறாரு. பாட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை பகுதியை அமைத்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வளம் மிக்க வனத்தில் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனமர சிரவணீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியாக இருக்கிறாரு. மலைச்சாரல்ல தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையோ காதல் மனம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும் சொல்லப்படுது. சிவன் திரிபுரத்தை அழிக்க பெருமழையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியை தான் சிவன்மலையாக கருதப்படுது. பார்வதியும் அகத்தியரும் சிவனை நோக்கி தவம் செய்த நிலையில வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த முருக வள்ளியோடு இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறு சொல்லப்படுது. அதனால் தான் இத்தலத்தில் முருகனுக்கு சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராரு. சிவன்மலை கோயிலின் சிறப்பு பார்த்தோம்னா, பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தானா. மனிதருக்கு ஏற்படும் இன்னல்களை முன்னாடியே அறிந்து நிகழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இக்கோயிலுக்கு இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவில் வந்தோம் தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என உத்தரவை கூறிவிட்டு செல்வாரா. அதன்படியே சுவாமியிடம் உத்தரவு கேட்கப்பட்டுதான் உத்தரவானது குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுமா. இன்னொரு பக்தரின் கனவில் வந்து அடுத்த பொருளை மாற்ற சொல்லும் வரையும் பழைய பொருளை மட்டும் வைத்து பூஜை செய்கிறாங்க அக்கோயில் பூசாரிங்க. அது மட்டும் இல்லாமல் இக்கோயிலுக்கு சென்று வருவதன் மூலம் திருமண தடை அகலுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, தொழிலின் மேன்மை ஏற்படுமா, நோய் பாதிப்பு என அனைத்து பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வக்கிரக சன்னதியை 9 முறை சுற்றி வழிபட்டு வந்தாலே பிரச்சனையில் இருந்தாலும் விடுபட முடியுமா. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய தனி சன்னதி இங்கு இருக்குது. மலை மேல ஸ்லோக நாயகி சமேத ஜரஹாசுரரும் எழுந்தருளிருக்காரு. காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டாலே காய்ச்சல் நீங்கும் என்பது ஐதீகமாக இருக்குது. மற்ற திருத்தலங்களைப் போலவே இங்கு முதல் வழிபாடு முருகனுக்கே என்று சொல்லலாம். மற்ற திருத்தலங்களின் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான். ஆனால் இங்கு முருகனுக்கு மட்டும்தான் முதல் வழிபாடு. நவகிரகங்கள்ல அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்கும். ஆனா அணையாத தீபம் எரிந்து கொண்டுள்ளது சிறப்பாகுமா. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரை தரிசிப்பது போன்று சூரிய நாராயண கோவில் சென்று சூரியனை வழிபடுவது போன்றவை இங்கு உள்ள சனீஸ்வரனையும் சூரிய பகவானையும் வழிபட்டால் சிறந்த பலனை நம்மால பெற முடியும். மண்டலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் கோயில் கொண்டிருக்கும் கோவில்களை மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம்னா சிவன்மலை கோவில். இந்த கோவில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு ஒரு தனிச்சிறப்பு எதுன்னு சொல்லலாமா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியாக இருக்குது. முருகப்பெருமானே பக்தர்களுடைய கனவில் தோன்றி குறிப்பிட்ட பொருளை கூறி அதை கோவில் முன்மண்டப தூணில வைக்கப்பட்டுள்ளது உத்தரவு பெட்டியில வைக்க உத்தரவிடுவாராம். உத்தரவு பெற்று அந்த பக்தர் கோவில் நிர்வாகத்தை அணுகி சாமியிடம் பூ போட்டு கேட்ட பிறகுதான் அதன் பின்னர் பக்தர் கனவில் சொன்ன பொருளை கொண்டு வந்து உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க. இவ்வாறு உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளுக்கு கால நிர்ணயம் எதுவுமே கிடையாதாம். அடுத்த பொருள் பக்தர் கனவுல வந்து உத்தரவாகும் வரையிலும் அந்த பொருள் அப்படியே வைத்து பூஜை செய்யப்படுது. உத்தரவான பொருள் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கும் காலத்துல அந்த பொருள் சமூகத்தில் ஏதாவது ஒரு வகையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியே இருக்குது. அது மட்டும் இல்லாம முந்தைய காலங்கள்ல சைக்கிள் வைத்து பூஜிக்கப்பட்ட போது நவீன வாகனங்களின் பெருக்கத்தால் சைக்கிளினுடைய பயன்பாடு குறைந்து போனதாம். துப்பாக்கி தோட்டா வைத்து பூஜிக்கப்பட்ட நிலையில கார்கில் போர் ஏற்பட்டு அதில் இந்தியா பாகிஸ்தான் வென்றதாம். இது போன்று மண் வைத்து பூஜை செய்த போது உத்தரவு பெட்டியில ரியல் எஸ்டேட்டினுடைய விலையும் சூடுபிடித்தது. அது மட்டும் இல்லாம தண்ணீர் வைத்து பூஜித்த போது சுனாமி ஏற்பட்டு வெள்ளத்தால் ஏராளமானோர் மடிந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி உத்தரவு பெட்டியில ஒவ்வொரு பொருளும் வைக்கும் போது மிகப்பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொல்லலாம். இன்னும் பக்தரின் கனவுல வேல் வைத்து வழிபடுமாறு கூறியிருக்கிறார் முருக கடவுள். வேல் ஞானத்தை குறிப்பதாக இருக்குதா. உலக மக்களிடம் அஞ்ஞானம் மறந்து ஞானம் பிறக்குமா? உலக மக்கள் அனைவருமே மகிழ்வுடனும் மன நிம்மதியுடன் வாழப்போவதை இறைவன் உணர்த்துவதாக நம்புறாங்க. இதனுடைய தாக்கம் வரும் நாட்களை தெரியும் என நம்பப்படுது. நிகழ்வு குறித்து உலகம் அறியும் முன்பே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலை தான் இந்த சிவன்மலை முருகன் கோவில். இம்மலையின் மீது கோவில் கொண்டு அருள் பாலித்து வரும் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பல ஆண்டுகள் வருடங்களாக முன்பு பாட்டாளி மலை என வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னுதான் இங்கு வந்த சித்தர்கள் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களால் பெருந்துணையுடன் பக்தர்களுடைய ஒத்துழைப்பால் பல திருப்பணிகள் செய்திருக்காங்க. அது முதல் இந்த மலை சிவன்மலை என பெயர் பெற்றதாம். இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்தவர்கள் பல கூறியிருப்பதை இந்த பார்க்கலாம். இனிமேட்டுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்பே கோயிலினுடைய பெட்டியில செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்ததாகவும் இதனால் நாட்டில் என்ன நடக்க போகுது என பற்றி யாருக்குமே தெரியவில்லையாம். சில நாட்களிலேயே தமிழகத்துல மக்களின் மனங்களை மாறாத வடுவாய் ஏற்படுத்திய பேரழிவுதான் அரக்கன் என்ற சுனாமி வந்தது. அதனால் ஆயிரக்கணக்கான மக்கள்கள் இறந்திருக்காங்க. அடுத்ததாக மஞ்சள் வைத்து கோயிலினுடைய பூஜை செய்திருக்காங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சளின் விலையும் தங்கத்தினுடைய விலையும் விட அதிக அளவு மார்க்கெட்டில் விற்பனைக்கானது. விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைக்கு திரும்பவில்லையாம் தங்கத்தின் விலை. அடுத்ததாக உத்தரவு பெட்டியில் எதை வைத்து வழிபட்டிருக்காங்கன்னா, ஒரு கனவில் வந்த முருகக் கடவுளும் தேங்காயை வைக்க சொல்லி உள்ளாராம். அதுபோலவே தேங்காயை வைத்து பூஜையும் நடைபெற்றதாம். தேங்காயின் விலையும் கூட அதிகரித்தது. கொப்பரை தேங்காய்க்கும் ஒரு மவுசு கிடைச்சது. தற்போது திருப்பூரை சேர்ந்த கோடீஸ்வரர் என்ற பக்தருடைய கனவுல வந்து தோன்றி பச்சை அரிசி வைக்க சொல்லி உத்தரவு வந்ததாகவும், அதன்படியே அந்த பெட்டியில தற்போது பச்சை அரிசி வைக்கப்பட்டுள்ளதாகவும், இதை சொன்ன கோடீஸ்வரர் என்ற பக்தனுடைய பெயரும் அவர் கோயிலின் வந்து சொன்ன தேதியும் மறவாமல் குறிப்பிட்டிருந்தாங்க. கடவுள் கனவில் சொல்லுகின்ற அந்த பொருளையே அந்த பெட்டியில எப்போதுமே வைப்பாங்களாம். கோயிலின் ஊழியர் ஒருவரிடம் கேட்டபோது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கயத்திற்கு அருகில உள்ள திருப்பூர், வெள்ளக்கோயில், தெல்லிமலை, பரமத்தி, பல்லடம், கோவை போன்ற மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள தனது பக்தருடைய கனவில் சாமி தோன்றி பெட்டியில வைக்க வேண்டிய பொருளை கூறுவாங்களாம். மறுநாள் அந்த பொருள் வந்த அருள் வந்த நிலையில அந்த நபர் வந்து கனவில் சுவாமி தோன்றி சொன்னதை வந்து கோயில் நிர்வாகத்திடம் தெரிவிப்பாங்களாம். சொன்னது உண்மை என அறிந்து கொள்ள கோவில் நிர்வாகிகள் பூக்களை பொட்டலத்துல வச்சு சாமி முன்பு போட்டு பூ சாணியம் செய்வாங்களாம். அதில் முதல் எடுப்பிலே வெள்ளை பூ வந்தாலா முருகன் கனவில் தோன்றிய கூறியது உண்மைதான் என உறுதி செய்து கொள்வாங்க. அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜைகளும் செய்து அந்த பெட்டியிலே வைத்து வழிபடுவாங்க. கூடவே அருள் வந்து சொன்னவர் பெயரும் அவரது ஊரும் கோயில் வந்து சொன்ன தேதியும் குறிப்பிட்டு வச்சிருப்பாங்க. அடுத்ததாக ஒருவர் பக்தரின் கலவன பச்சை அரிசி வைத்து இறைவனிடம் பூஜை செய்யுமாறு சொல்லியிருக்காங்க. அரிசி வைத்ததை குறித்து கோயில் குருக்களோட கேட்டபோது அவர் சில மந்திரங்களை முணுமுணுத்தபடியே என்ன சொல்லியிருக்காருன்னா, பச்சை அரிசி வைத்துள்ளது நல்ல சகுனம்தான். நாட்டின் வந்து விவசாயமும் செழிக்கும், அரிசி பஞ்சம் இல்லாத வரும், சுபிட்சமாக இருக்கும் இந்த ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டின் நடப்பதை முன்கூட்டியே மக்களுக்கு சொல்லும் இந்த கடவுளின் அருள் வாக்கை நினைத்து மெய் மறந்து இம்முருகனை வழிபட்டு செல்கின்றன பக்தர்கள். திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வந்து வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலையாக சொல்லப்படுது. பார்வதியும் அகத்தியரும் சிவனை நோக்கி தவம் செய்த நிலையில வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடிந்த முருகப்பெருமான் வந்து வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் தல வரலாற்று மூலம் அறியலாம்.
மூலவர் வந்து பார்த்தோம்னா சுப்பிரமணியரும் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்திருக்காரு. சிவன்மலை மீது உள்ள கோயிலுக்கு செல்ல 496 படிகள் கொண்ட மலைப்பாதை தான் இக்கோயிலுக்கு செல்ல முடியும். இக்கோயில் வந்து பார்த்தோம்னா 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும், கோயிலின் சிறப்பம்சம் பார்த்தோம்னா ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். முருகப்பெருமானை பக்தர்களுடைய கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதும், அந்த பெட்டியிலே பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் தான் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. கருங்காலி மாலை பார்த்தோம்னா கதிர்வீச்சுகளை ஈர்த்து நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்க செய்யக்கூடியவை. நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நமக்குள் செலுத்தக்கூடியவை. இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை நீங்க வாங்க விரும்பினா இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கருங்காலி மாலை பற்றி தெளிவான பதிவையும் வாங்க விரும்பினா ஆர்டரையும் தெரிஞ்சுக்கோங்க. கோயிலுடைய தல விருட்சம் பார்த்தோம்னா தொட்டி மரம். இக்கோயிலில் இன்னும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும், புண்ணியம் செய்வர் கண்களில் மட்டும் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் நம் கூறப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.